Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, மீண்டும் உன் அப்பா உன்னை தேடி வந்துள்ள காரணம், மீண்டும் உன் இல்லத்தில் ஆட்டத்தை தொடங்க இருப்பதன் மூலம் உன்னிடம் ஒன்றை கூற வந்துள்ளேன். அதனால் மீண்டும் உன் இல்லத்தில் ஆட்டத்தை தொடங்க இருப்பதை என்னவென்று கேட்டு அதனுடைய ஆட்டத்தை அடக்க வேண்டும் என்று நான் முடிவெடுத்து வந்துள்ளேன். இத்தனை நாட்கள் பதுங்கி இருந்த ஒன்று அதனுடைய ஆட்டத்தை தொடங்க இருக்கிறது. ஆடும் ஆட்டம் இது இறுதியாக ஆட்டமாக இருப்பதால் அதை கட்டுக்குள் வைப்பது சிரமமாகத்தான் வருகிறது. எத்தனை சிரமங்கள் வந்தாலும் என் குழந்தை வாழ்க்கையை நான் சரி செய்ய வேண்டும் என்றால் எத்தனை துன்பத்தையும் எளிதாக நான் பெற்றுக்கொள்வேன். உன்னிடம் இருக்கும் அந்த வல்லமையும் அந்த நம்பிக்கையும் என் மீது இருக்கும் அன்பும் உன் மனதில் இருக்கும் வரை உனக்காக எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் நான் அத்தனையும் தாங்கிக் கொண்டு உனக்காக இங்கே போராடி வருவேன். என் அன்பு குழந்தையின் நம்பிக்கையை குறைக்கும்படியான காரியங்களை எக்காரணத்தை கொண்டும் செய்ய மாட்டேன். இந்த தீய சக்தி பதுங்கி இருப்பது எதற்காக என்று தெரிந்து கொண்டாயா? இத்தனை நாட்கள் உன் செய்வி உன் செவிகளில் அதை பற்றி கேட்காதால் இருந்து விளைவு என்ன என்று தெரிந்து கொண்டாயா? பருங்கி பதுங்கி இருந்து பார்த்தவர்க்காகத்தான் காத்திருந்தது. இப்பொழுது பாயும் நேரம் வந்ததால் அதனுடைய ஆட்டத்தை தொடங்கி இருக்கிறது. இதனுடைய ஆட்டம் எத்தனை வலிமையானது தெரியுமா? அத்தனை வலிமையானது. தோற்கடிக்க வேண்டும் என்றால் உன் மனதில் நம்பிக்கை ஆழமாக இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையும் அப்படித்தான் இருக்கிறது. அந்த நம்பிக்கை யார் மீது வைப்பதுதான் உன் கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. அதன் அர்த்தமுள்ளவர்கள் மேல் உன் நம்பிக்கையை வைத்துவிட்டால் அந்த வாழ்க்கை எத்தனை அழகானதாக மாறும் தெரியுமா? அர்த்தம் இல்லாதவர்கள் மேல், அவர்களுக்கு அருகதை இல்லாதவர்கள் மேல் உன் நம்பிக்கையினை வைப்பதால் தான் இத்தனை தீமைகளும் உன்னை தேடி வந்துள்ளது. இப்பொழுது கூட அதனுடைய ஆட்டத்தை உன்னிடத்தில் ஆட வேண்டும் என்று நினைப்பது இது போல ஒரு தீய சக்தி தான். கவலைப்படாதே, நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் இல்லத்திற்குள் தான் நான் நின்று கொண்டிருக்கிறேன். இதை அழிக்கத்தான் நான் வந்துள்ளேன். உன்னை வாழ வைக்கத்தான் வந்துள்ளேன். யார் இருக்கும் பொழுது தீய சக்தி ஆட்டத்தை காண்பிக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அதற்கு நான் யார் என்று காட்ட வேண்டும் அல்லவா? அதனால்தான் இப்பொழுது உன் இல்லத்திற்குள் அடியெடுத்து வைக்க வந்துள்ளேன். நல்லது நடக்கும் நேரம் இது, பொறுமையாக காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.